நம்முடைய வீடுகளில் இருக்கின்ற குப்பை கூலங்களை நம்முடைய சகோதரர்கள், தாய்மார்கள் வீதிகளிலே கொட்டிவிடக்கூடிய, வீசக்கூடிய ஒரு அவல நிலையை பார்க்கிறோம். இது எங்க வீசுறாங்க தெரியுமா? தங்கட வீட்டு கடப்புல வீசல்ல, இரவோடு இரவாக தஹஜ்ஜுத் தொழ எழும்புறாக்கள் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, தஹஜ்ஜுதுக்கு முன்னாடி அந்த குப்பையை கொண்டு போய், அல்லது குப்பையை கொண்டு போய் போடுறதுக்காகவே அந்த தஹஜ்ஜுடைய நேரத்தில் எழும்பி அடுத்த வண்ட கடப்புல, அடுத்த வண்ட சந்தில அந்த குப்பை பேக்க கொண்டு வைத்து கொட்டி போட்டுட்டு ஓடிடுற. சிசிடிவி இருந்தா சிசிடிவி இல்லாத ஏரியாவை பார்த்து தேடி கொண்டு போய் அந்த குப்பைகளை போடுற. இது கூட இன்றைக்கு நம்முடைய மக்கள் அறியாமல் செய்கின்ற சிறிய செயல், ஆனா பெரிய பாவம் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் தஆலா குர்ஆன் என்ன சொன்னான்? ஃபமன் யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் கைரன் யரா. யார் கடுகளவு நன்மைகளை செய்கிறார்களோ அதையும் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கண்டுகொள்வார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு அடியார் சொர்க்கத்துக்குள் நுழைகிறார், ஒரு மர நிழலிலே அவர் இருக்கிறார், சொர்க்கத்தில் மர நிழலில் இருக்கிறார், ஒரு மரத்துக்கு கீழே இருக்கிறார். அவர் என்ன அமல் செஞ்ச தெரியுமா? வீதியில ஒரு மரம் இருந்துச்சு, வீதியில ஒரு மரம் இருந்துச்சு. அந்த மரம் மக்களுக்கு போக்குவரத்துக்கு இடைஞ்சலாக இருந்தது. அதுல ஒரு கந்தை மக்களோட பயணத்துக்கு இலகுவாக்குறதுக்காக ஒரு கந்தை அந்த மனிதர் தரித்திருக்கிறார். ஒரு கொப்பை வெட்டியிருக்கிறார். அதுக்கு பிறகு மக்கள் அந்த பயணத்தில சீராக தங்கு தடை இல்லாம மக்கள் பயணிச்சிருக்கிறாங்க. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, இந்த உலகத்தில் அந்த மனிதர் வாழுகிற காலத்தில பயணிகளுக்கு இடைஞ்சல் இருக்க கூடாது என்பதற்காக பாதையில் இருந்த ஒரு மரத்தில தொங்கிக் கொண்டிருந்த ஒரு கொப்பை வெட்டினதுக்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருக்கு சொர்க்கத்தில ஒரு மரத்துக்கு கீழே இருக்கிற பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கான். இந்த வெட்டின மனுஷன் நினைச்சிருக்க மாட்டாரு, நாம இஞ்ச வெற்ற கொப்புக்கு சொர்க்கத்தில மரம் நிழல் கிடைக்கும் என்று நினைச்சு கூட இருக்க மாட்டார். அதே போன்று மதுவும் போதையும் மக்கள் மத்தியிலே தலைவிரித்தாடுகிறது என்று கேட்டால் அதை தட்டி கேட்கக்கூடிய, தடுக்கக்கூடிய, அப்படியானவர்களை புத்திமதிகளினால் உபதேசங்களினால் திருத்தக்கூடிய, அதற்கும் அவர்கள் திருந்தவில்லை என்றால் சட்டத்தின் முன்னால் அவர்களை நிறுத்தக்கூடிய குழுக்கள் சமுதாயத்திலே தோற்றுவிக்கப்பட வேண்டும். 10 வீதத்தை கடக்காத சிறுபான்மை முஸ்லிம் சமுதாயம் சிறைச்சாலையிலே 60 வீதத்தை கடக்கிறது என்றால் இதற்கான காரணம் என்ன? இதற்கான காரணம் என்ன? பாதையில கிடக்கக்கூடிய ஒரு சின்ன கல்லோ முள்ளோ எலும்போ பயணிகளுக்கு தடையாக இருக்கக்கூடிய ஒன்றை ஒருவன் அகற்றுவான் என்றிருந்தால் அதற்கும் சொர்க்கத்திலே அவனுக்கு கூலி உண்டு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நல்லா புரிஞ்சுக்கங்க, பாதையில் இருக்கக்கூடிய கல்லையோ முள்ளையோ எலும்பையோ குப்பைகளையோ அகற்றுவதும் சதகா. சதகா அப்படின்னா பாதையில குப்பையை போட்டு வைக்கிறது, அது நல்லா இருக்கு. 40-50 லட்சம் செலவழிச்சு வீடு கட்டுறான், 1 கோடி செலவழிச்சு வீட்டை கட்டுறான், ஒரு குப்பையை பொலித்தீன்ல கட்டி கொண்டு போய் போடுற அளவுக்கு 50 ரூபாய் சல்லி இல்லையா இவன்ட்ட?
50 ரூபாய் சல்லி இல்லையா? 1 கோடி ரூபாய் செலவுல ஊட்ட கட்டிக்கிறான், 50 லட்சம் செலவுல ஊட்ட கட்டிக்கிறான், எத்தனையோ ஆயிரம் லட்சம் ரூபாய் பெறுமதியான பாத்ரூம் கட்டுறான். அவன் கழிவை போக்காட்டுறதுக்கு டேமேஜ் இல்லாத டேமேஜ கட்டுறான், அழகா கட்டுறான். ஆனா இந்த குப்பையை கட்டி பத்திரமா வீசுறதுக்கு ஒரு பொலித்தீன் இல்ல. அவன் பாத்ரூம்ல குளிக்கிற தண்ணிய விடுறதுக்கு ஒரு குழி இல்ல. அப்படியே டைரக்டா ரோட்டுக்கே அந்த குழி, அந்த பைப்பை விட்டுரு. பாருங்க, ஆர் பாத்ரூம்ல வீட்டுல குளிப்பாராம், சோப்பு போட்டு குளிப்பாராம், அந்த பாத்ரூம்ல நின்று காரி துப்புவாராம், எல்லா வேலையும் செய்வாராம். அம்பட்டு கழிவும் பைப்ல ரோட்டுக்கு வரணுமாம். அந்த ரோட்டுல போற மக்கள் பார்த்துட்டு மிதிச்சிட்டு அதை போகணுமாம். கார்ல போறவனுக்கு டயர் தான் நஜீஸ் ஆகும், பைக்ல போறவனுக்கு டயர் தான் நஜீஸ் ஆகும். அந்த ரெண்டும் இல்லாத ஒரு ஏழை மனுஷன் ஒவ்வொரு எட்டுக்கும் அல்லாஹ்விடத்தில் நன்மையை எதிர்பார்த்து நடந்து பள்ளிக்கு போகணும். அந்த ரோட்ல வாரான்னு வச்சுக்கொள்ளுங்க. பள்ளியில ரோடு இருக்கா? எந்த ரோட்டால போனாலும் ஒரு பள்ளி இருக்கும். அஜுமா பள்ளிக்கு வந்தா மட்டும்தானா? இல்ல, தக்கியா வந்தாலும் அது மஸ்ஜித். அந்த அழுக்க அந்த செருப்பு காலோட வீட்டிலிருந்து உதவி செஞ்சுட்டு வர்ற ஒரு சகோதரன் மிதிச்சிட்டு போற அளவுக்கு நிர்பந்தம் வந்துச்சுன்னு சொல்லி சொன்னா, நவுது பில்லாஹ், அல்லாஹ் பாதுகாக்கணும். அது சாதாரணமான விஷயமா? அது யாராக இருந்தாலும் இவ்வளவு கோடிக்கணக்கில் செலவு செஞ்சு வீட்டை கட்டுறீங்க, லட்சக்கணக்கில் செலவழிச்சு டைல்ஸ் மாபிளுக்கு டைல்ஸ் அடிக்கிறீங்க, எல்லாம் செய்றீங்க. ஆனா அந்த குளிக்கிற தண்ணியை ரோட்டில் விடுறீங்க என்று சொல்லி சொன்னா இது ஆகுமா? பாதையில் இருக்கிற கல்லு முள்ள அகற்றினா கூட சதக்கான்னு சொன்ன மார்க்கத்தில இது ஆகுமா? அது பரவாயில்ல. இன்னொரு விஷயத்தை பாருங்க. தண்ட சொந்த வளவு முழுக்க நிரப்பமா வீட்டை கட்டு, டாய்லெட்டுக்கு ஃபிட் போடுறதுக்கு இடம் இல்ல, வளவுள்ளுக்கு நிலத்துக்குள்ளால தோண்டி ரோட்டிலையும் ஒரு துண்டு டாய்லெட் குழிய சேர்த்து பேஸ் அடிச்சு விடுற பிளேட். ரோட்டு போடுற அரசாங்கத்தால வந்த அதிகாரி ரோட்டை கிளியர் பண்ணுவோம் பார்த்தா கொங்கிரீட் தட்டுப்படுது ரோட்டுக்கு. என்னன்னு பார்த்தா வீட்டுக்காரால் அவர் டாய்லெட் வீட்டில பாதிய ரோட்டையும் சேர்த்து போட்டு வச்சிருக்காரு. நல்ல உரிமை, நல்ல கடுமையா பொது உரிமைகளை கடைபிடிச்சிருக்காரு அந்த முஸ்லீம், நல்ல முஸ்லீம். அவர் அப்படியே பள்ளிக்கு வாரார், மாஷா அல்லாஹ். பள்ளிக்கு அப்படியே வந்து கண்ணை பொத்தி தக்பீர் கையை ஒசத்தி அல்லாஹ் அக்பர் என்று நடுநடுங்கி அவர் கட்டுறார் தக்பீரை. ஹாஜி என்ன ஹாஜி கடுமையா கண்ணை கட்டி கையை ஒசத்தி நடுங்கி கூனி குனிஞ்சி நீங்க தக்பீர் எடுத்து வரீங்க, என்ன ஹாஜி? அல்லாஹ் பாத்திருக்கான் ஹஸரத். நீ பாத்ரூம் கட்டக்கிட்ட என்ன முருகனா பாத்துட்டு இருந்த, டாய்லெட் பீட் போட கிட்ட முருகனா பாத்துட்டு இருந்த, நீ இந்த தவறை செய்ய கிட்டையும் அந்த அல்லாஹ் தானே பாத்துட்டு இருக்கான். மனுஷன் என்ன நினைக்கிறான்? தொலைக்கிட்ட அல்லாஹ் பாக்குறான். ரோட்டில நஜீஸ் பண்ணக்கிட்ட, ரோட்டில குப்பை போடக்கிட்ட, ரோட்டில கெட்ட தண்ணிகளை ஊத்தக்கிட்ட, மீன் கழுவின தண்ணியை ஊத்தக்கிட்ட, டாய்லெட் பீட்ட ரோட்டுக்கும் சேர்த்து அண்டர் கிரவுண்டால போடக்கிட்ட அல்லாஹ் பாக்கல. ஏ இவர் நிலத்துக்குள்ளார தோண்டி தானே அடிச்சே, அல்லாஹ் விளங்காத நினைச்சிட்டான் மனுஷன். பாத்தீங்களா மனுஷன் அல்லாஹ் எப்படி வச்சிருக்கான்? அல்லாஹ் தொலைக்கிட்ட பாக்குறான். அதால நடுங்கி கூனி கை கட்டி அவர் கண்ணை பொத்தி பக்தியா தொழுகிறாரு. எங்க அவர் தொலை வரக்கிட்ட குப்பை பேக்க வீசி தான் சுபோக்கு வந்த பள்ளிக்கு. சுபோக்கு பள்ளிக்கு வரக்கிட்ட அந்த குப்பை பேக்க அல்லாஹ் பாக்குறான் நினைப்போட அவர் வீசினாரா? இல்ல. ஆனா தொலை வந்ததுக்கு பிறகு அல்லாஹ் பாக்குறான் என்கிற பக்தியோட தொழுகிறாரு. இது ஆகுமா? சரியா?
வல்லர்ரா, ரகசியத்திலும் பரகசியத்திலும் அல்லாஹ்வை பயப்படக்கூடிய அடியார்களாக நாம் இருக்க வேண்டும். அதை விட கேவலம் என்ன தெரியுமா? இந்த மாரி காலம் வரும், அதுக்காக வீடுகள் தாழாம ரோடுகள் மூழ்கிடாம கவர்மெண்டால நம்மளுக்கு என்ன செய்வாங்க, ஒரு காண கட்டி தந்திருப்பாங்க. அது மாரி காலத்துல தண்ணி ஓடவே ஓடாது. அரசாங்கத்தால உடனே வந்து அதிகாரிகள் வந்து காண தோண்டி பார்ப்பான். அந்த முன்னூட்டுக்காரோட அம்பட்டு குசினி குப்பையும் காணுக்குள்ள இருக்கு, லேசி போட்டு பூட்டி வச்சுக்கிறார் பத்திரமா. அவட உடுப்பெல்லாம் அலுமாரியில, குப்பையெல்லாம் ரோட்டு கால்ல, அவர தண்ணி மட்டும் புழக்காகல, அந்த பிரதேசத்தில் இருக்கிற அந்த ஊர்ல இருக்கிற எல்லா மக்களுடைய மழை தண்ணியும் தேங்கி அடபட்டு ரோடுக்காகி நாத்தமாகி அவிஞ்ச புழுக்களும் பூச்சிக்களும் ரோடுக்காகி அதுல வைரஸ் ஆகி நொழும்பு விளைஞ்சி மனுஷன் எல்லாம் வார்டுல படுக்கிறான். மலேரியா, வயிற்றோட்டம் இல்லாத நோய், நோயை உண்டாக்கினால் ஏசியை பூட்டிக்கிட்டு வீட்டுக்குள்ள படுக்கிறார். நோயை உண்டாக்கி போட்டு அதுவும் போதா குறைக்கு சில இடங்கள்ல கானுக்கு பக்கத்துல டொய்லெட் பிட்ட வீட்டுக்குள்ள கட்டிருக்காங்க. அந்த கான் சைட்ல ஆரஞ்சு பைப் ஒன்றை செட் பண்ணி வச்சிருக்காங்க. மழை காலத்துல அவரை ஃபிட் நிறைய வீட்டுல மெல்ல மழையோட மழையா, இரவோட இரவா, இருட்டோட இருட்டா அவரை டொய்லெட் ஃபிட் அப்படி காணுக்குள்ள திறந்து விட்டுருவாரு. அவர ஃபிட் நிறைஞ்சிடக்கூடா, அது கானோட அடிபட்டு யார வீட்டுக்கிட்டையாவது போய் கடைசியா தேங்கி நிற்கும், நாத்தம் எடுக்கும், இல்லாத வேதனைப்படுவான். இதெல்லாம் சரியா? இதெல்லாம் செஞ்சாக்கள் நம்மளுக்கு ஜும்மா கடைக்கு வந்திருப்போம். இதால பாதிக்கப்பட்டாக்களும் ஜும்மாக்கு வந்திருப்போம். பாதிக்கப்பட்டவர்களே, நீங்கள் அல்லாஹ்விடத்தில் அவர்களுக்காகவும் பிழை பொறுக்க தேடுங்கள், அவர்களை மன்னித்து விடுங்கள். இந்த தவறை செய்கின்றவர்களே, நீங்கள் அதற்கு உடனடியாக மாற்று தீர்வுகளை கடைபிடியுங்கள். ஏனென்றால் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொன்றும் நாளை அல்லாஹ்விடத்திலே மிகப்பெரிய பாதகமாக வந்து முடியும். எந்த அளவுக்கு என்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மனிதர்கள் வேதனைப்படக்கூடிய ஒரு காரியத்தை நீங்கள் செய்வீர்கள் என்றால் அதை கொண்டு மலக்குகளும் வேதனைப்படுகிறார்கள். ரஹ்மத்துடைய மலக்குகள் உங்கள் வீட்டு வாசலுக்கு வர மாட்டார்கள், உங்கள் வீதிக்கு வர மாட்டார்கள். அல்லாஹ்வுடைய முசீபத் சாபம் அப்படியான பிரதேசங்களுக்கு வரும். ஆக இந்த வீதி ஒழுங்கு விஷயத்தில வீட்டு கழிவுகளை வீதியில் கொட்டுவது, குப்பை கூலங்களை போடுவது. பாருங்கள், வீட்டுக்குள்ள இருந்தா குப்பை வாசம் அடிக்கும் என்கிறதுக்காக நாங்க ரோட்ல வச்சோம், அதுக்கு ஒரு நீதி சொல்லுவோம் நம்ம ஆட்கள். அந்த வைக்கிறத குப்பை மிஷின் ஏத்துற இடத்துல கொண்டு போய் வச்சுட்டா பிரச்சனை முடிஞ்சுதானே? குப்பை மிஷின் வார நேரத்துல கொண்டு போய் கொடுத்துட்டா பிரச்சனை முடிஞ்சுதானே? அந்த நாத்தம் வெளியாகாம இருக்க கொஞ்சம் கனமான பொலித்தீன்களை கடையில வாங்கி வச்சுக்கிட்டா நம்மளுக்கு நாத்தம் வரா, மத்தவனுக்கு நாத்தம் வரா. ரோட்ல கொண்டு போய் கொட்டிட்டு போனா நாயும் அந்த குப்பையை கலைக்க மாட்டா. அடக்கமா, பக்குவமா, ஒழுக்கமா அதை நம்ம கொடுக்க முடியுமா முடியாதா? அப்படி இல்ல, இவர் கிழிஞ்ச சொபின் பேக்ல குப்பையை போடுவாரு, கொண்டு போய் ரோட்ல போட்டு போடுவாரு, சைட்ல அங்கிட்டு இங்கிட்டு பாப்பாரு, பார்த்துட்டு என்ன செய்வாரு, மெல்ல யாரையாவது கடப்புல போட்டு போயிருவாரு. மனவேதனையாக சொல்கிறோம் சகோதரர்களே, நான் உட்பட இவ்வாறு எறிந்தவர்களுடைய குப்பைகளை அகற்ற வேண்டிய நிர்பந்தங்களுக்கு ஆளாகி இருக்கிறோம். சிலாக்கள் கொண்டாந்து போட்டு போறாங்க, பாக்குறோம். என்ன செய்யற? கேமராக்கள்ல பார்த்தா நல்லா தெரிஞ்ச மனுஷன் மோட்டார் பைஸ்கிள்ல வர வந்து ரெஸ்பெக்டா போட்டு போறாங்க குப்பையை, அதுல ரெஸ்பெக்ட் வேற. போற வார குப்பை போடுற இடம் அடுத்தவன் கடப்படியில, அதுக்கு வேற மோட்டார் பைக் 8 லட்சம் 10 லட்சம் ரூபாய் மோட்டார் பைஸ்கிள்ல வந்து 50 ரூபாய் சொப்பின் ஒரு நல்ல பொலித்தீனை வாங்கி 100 ரூபாய் பொலித்தீனை வாங்கி அந்த குப்பையை வீசுறதுக்கு வக்கில்லாத பணக்காரால் குப்பையை கொண்டு அடுத்தவன் கடப்புல போட்டு போறார்.
இது நல்லா இருக்குது. இது முஸ்லிமுடைய அழகா? எனவே அன்புக்குரியவர்களே, இப்படியான தவறுகள், பாதையை பிடித்து மலசல கூடத்துக்கு குழி போடுவது, கான்களுக்குள்ளே மலசல கூட கழிவுகளை போடுவது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், என் அன்பு தோழர்களே, என் உம்மத்தவர்களே, மக்கள் பயணிக்கக்கூடிய தெருவில நின்று சிறுநீர் கூட நீங்க கழிக்காதீங்க, சிறுநீர் கூட நீங்க கழிக்க வேணாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா இல்லையா? சொன்னா இல்லையா? இப்ப கேமரா வந்ததால கொஞ்சம் குறைய, இல்லாட்டி போற போக்குல ரோட்டில சிறுநீர், ரோட்டில அடுத்தவன் சுவர்ல சிறுநீர் கழிச்சிட்டு போறவன் இருந்தான் ஒரு காலத்துல. அவன் அதை மட்டும் செய்யல, அதை அவன் கழுவுறவும் இல்லை. இவன் நம்ம சுவர்ல சிறுநீர் அடிச்சுட்டு போவாரண்டு வீட்டுக்காரன் வெளியில ஒரு டெப்பும் டின்னும் கட்டி வைப்பானா? தம்பி நீங்க சிறுநீர் கழிச்சு முடிய டெப்ல தண்ணீருக்கு டின்னோடு ஜொக்கொண்டு கட்டி தொங்க வச்சுக்கேன், நல்லா கழுவிட்டு போங்கன்னு சொல்லி வைப்பானா? ஒழுக்கம் கட்டவன் என்ன செய்வான்? சிறுநீரையும் ரோட்ல கழிச்சு அந்த அவன் வீட்டு சுவரை நாசமாக்கி சிறுநீர் இவன் கழுவவும் இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு கபருக்கு பக்கத்தால், இரண்டு கபர்களுக்கு பக்கத்தால் போகின்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒட்டகை அந்த கபர்களை தாண்டாமல் மறுக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கிறாங்க, அந்த ரெண்டு கபராளிகளுக்கும் கடும் வேதனை நடக்குது கபர்ல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கபராளிகளுக்கு ஏன் வேதனை நடக்குன்னு பார்த்தாங்க. ஒருத்தர் கோல் சொல்லி தெரிஞ்சவர், அடுத்தவர் சிறுநீர் கழிச்சு ஒழுங்கா துப்புரவு செய்யாதவர். அப்ப இவன் எத்தனை பாவத்தை செய்யறான்? கபருக்கு வேதனை தரக்கூடிய பாவம் சிறுநீர் கழிச்சு சுத்தம் செய்யலண்டா அப்படியே சிறுநீர் என்ன செஞ்சிருது அடுத்தவன். அப்ப பாதையில் மக்கள் பயணிக்கக்கூடிய பாதையில், மக்கள் நிழல் தரிக்கக்கூடிய மரங்களுக்கு கீழே, மக்கள் குளிக்கக்கூடிய நீர் குளங்கள் மீது இப்படியெல்லாம் நீங்க சிறுநீர் கழிக்காதீங்க என்று சொல்லி தந்த ஒழுக்கமான மார்க்கம் இஸ்லாம். ஒழுக்கமான மனிதன் முஸ்லிம் தந்த வீட்டில டொய்லெட் குழியில பாதிய ரோட்டுக்குள்ள நிலத்துக்குள்ளால கட்டியிருக்கிறான். காணுக்குள்ள அழுக்கான தண்ணிகளை விடுறான், காணுக்குள்ள மலசல கூடங்களை மாரி காலத்துல திறந்து விடுறான், வீதியில குப்பையை கொட்டுறான், நாய் கிடைக்கிற அளவுக்கு கேவலமா இவன் நடக்கிறான்னு சொல்லி சொன்னா, அந்த தப்ப செஞ்சாக்கள் ஜும்மாக்கு வந்திருந்தீங்கடா, அல்லாஹ் உங்களை கடந்த கால தவறுகளை மன்னிக்கட்டும். யா அல்லாஹ் இந்த மக்களுக்கு மன்னிச்சுக்கோ. ஆனா இனிமேல் இந்த தவறுகளை நான் செய்வதில்லை என்ற வைராக்கியமான திடமான ஈமானோடு இந்த இடத்திலே கடந்த கால பாவங்கள் மன்னிக்கப்பட்ட அடியானாக நான் வந்திருக்கிற மக்கள் அனைவரையும் எழும்பிட்டு போற அளவுக்கு யா அல்லாஹ் எங்களுக்கு நீ கிருபை செஞ்சிரு என்று துஆ கேளுங்க. அல்லாஹ் தஆலா மன்னிப்பான். ஆக அன்புக்குரியவர்களே, சுற்றுச்சூழல் அயலவர்களுக்கு ஒரு வீட்டுல பக்கத்துல ஒரு குழந்தை பிறந்திருக்கும், அன்னைக்கு பிறந்த குழந்தையா இருக்கும், அல்லது ஒரு வயசு ரெண்டு வயசுக்கு உட்பட்ட குழந்தையா இருக்கும். இவர் வீட்டுல பெரிய சவுண்ட் பூஃபரை போட்டு பெரிய பாட்டு மூலதாளம். இவர் குசினியில இஞ்ச மனைவி இடிக்கிற இஞ்சி நாலு வீட்டு பில்டிங் அதிருது. இப்ப நம்ம ஊர்ல எல்லாம் வீடெல்லாம் ஒட்டினா போலானே கட்டுற கொழும்ப போல அல்லது கொழும்ப விட மோசமா நம்ம ஊர்ல வீடுகள் எல்லாம் வந்துட்டு ஒரு வீட்டுல இஞ்சி தட்டினா நாலு வீடு பில்டிங் அதிருது. ஒரு வீட்டுல வேலை செஞ்சா நாலு வீடு அதிருது. அங்க பச்சிலம் குழந்தை பிறந்திருக்கும், ஒரு கைப்பிள்ளை இருக்கும், அந்த குழந்தை திணுக்கு தெரியும், அது வேதனைப்படும், அந்த தாய் கண்முழிப்பார், கஷ்டப்படுவார் என்கிற உணர்வு இருக்கிறதா? ஜீரான் அயலவர்களுடைய உரிமைகளை பேணாதவன் முஸ்லிம் அல்ல. முஸ்லிம் என்றா தொப்பி, தாடி, ஜுப்பா, தலப்பா, ஹபாயா, இஸ்கா, பேஸ் கவரா அம்பட்டும் துணி கடையில் இருக்கு, யாரும் போடலாம். இஸ்லாம் என்றா என்ன தெரியுமா? அவன் முஸ்லிம் என்றா என்ன தெரியுமா? அல் முஸ்லிமு மன் சலிமல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வயதிஹி. தன்னுடைய கரத்தினால தன்னுடைய நாவினால பிறருக்கு தொல்லை இல்லாமல் யார் வாழ்கிறானோ அவன்தான் முஸ்லிம். அடுத்தது வீதி பாருங்க, நல்ல வாப்பாமார், நல்ல தொழுகையாளிகள், நல்ல தாய் தகப்பன்கள் பிள்ளைங்களுக்கு மோட்டார் பைஸ்களை வாங்கி கொடுத்துக்கிறாங்க. அவனுக்கு ஒழுங்கா பேனாவை பிடிச்சு நேரா எழுத தெரியுது இல்ல, படிப்புல அவன் சரியான முறையில் அவன் இன்னும் கத்துக்கவே இல்ல. அவனுக்கு மோட்டார் பைஸ்களை கொடுத்து வச்சிருக்கேன். அவன் அடிச்சு பிச்சு வாரான். இந்த ஹாஜி பாத்ரூம் தண்ணி ரோட்ல விட்டுருக்கார், அந்த ஹாஜி மகனுக்கிட்ட மோட்டார் பைஸ்களை கொடுத்து அனுப்பிக்கார். அடிச்சு பிச்சு வாரான். ஒரு வயசானவர் தொழுகைக்கு வந்து கொண்டிருக்கிறார். இவன் வந்த வேகத்தில அந்த சுரி தண்ணி, அந்த நஜீசான தண்ணி இவன் மோட்டார் பைக் வந்த வேகத்தில அந்த தொழுகையாளியோட உடம்பெல்லாம் நாசமாக்கி போட்டு அவன் போறான் அவன் பாட்டுக்கு. பாப்பா சொல்றார், நான் இந்த பிள்ளை எந்த குறையும் வச்சில்ல, இந்த பிள்ளைக்கு நான் ஐபோன் வாங்கி கொடுக்கிறேன், என் மகனுக்கு நான் ஸ்மார்ட் போன் வாங்கி கொடுக்கிறேன், என் மகனுக்கு மோட்டார் பைக் வாங்கி கொடுக்கிறேன். அடுத்தாக்கள் மோட்டார் பைக்கை பார்த்து இந்த பிள்ளை ஏங்க கூடா, அடுத்தாக்கள் பிள்ளைகளை பார்த்து இந்த பிள்ளை மனசு நொந்துட கூடா. நல்ல வாப்பா, நீ மனசு நொந்துட கூடா என்று யோசிக்கிறாய். ஆனா ஓண்ட பிள்ளை நாளைக்கு நரகத்தில வெந்துட கூடா என்று யோசிக்கணும். இன்னைக்கு ஹெல்மெட்டும் இல்ல, ஒன்றும் இல்ல, பெல் இல்ல, பிரேக் இல்ல, லெக் இல்ல, லெவல் இல்ல. ஒரு பைக்ல 2 பேர் போறதுக்கு பதிலா 4 பேரை ஏத்திக்கிட்டு நடிஜாமம் 12 மணிக்கு 13 வயசு பொடியன் ஒத்தேன் ஹோட்டல்ல, நைட் ஹோட்டல்ல சாப்பிட்டு இருக்கான்டா. இவன் உமா வாப்பா மௌத்தா போயிட்டாளா? இல்ல உசுரோட தான் இருக்காங்க. ஆனா ஏ கவனிக்கல, புள்ள அவன் மூப்புக்கு தெரிறான். அதால பாதையில ஒரு வாகனத்துல பயணிக்க முடியாது, நடந்து பயணிக்க முடியாது. ஒரு பக்கத்துல குப்பை தொல்லைகள். இப்படியாக முஸ்லிம் என்ற பேர்வையிலே முஸ்லிம் பௌதீக சூழலை நாம் நாசப்படுத்திய மாசுபடுத்தியவர்களாக நாங்க வாழ்ந்துகிட்டு, நாங்க தொலைக்கிட்ட மட்டும் கண்ணை பொத்திக்கிட்டு அல்லாஹ் அக்பர் தக்பீர் அடி சரி வராது. தொழும் பொழுது பார்க்கிறாதே அல்லாஹ் நம்மளை எல்லா சூழலிலும் பார்க்கிறான் என்று அன்புக்குரியவர்களே நாம் அனைவரும் உணர்ந்து நம்முடைய தவறுகளை திருத்தி இன்ஷா அல்லாஹ் வீதிகளிலே இதற்கு பிறகு குப்பைகள் கொட்டக்கூடாது. இருக்கிற குப்பைகளை தயாள மனசோட உங்களோட வீட்டுக்கு முன்னால் இருக்கிற குப்பைகளை இன்னைக்கு ஜும்மாக்கு பிறகு வைத்து நீங்க எல்லாரும் துப்புரவு செய்யுங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட காலத்துல நடந்து உங்களுக்கு தெரியும், ரோட்டில் இல்ல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட தலையிலேயே ஒரு பெண்மணி குப்பையை கொட்டினாங்க. அந்த பெண்மணியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோகலுக்கு முன்னால நம்முடைய வீதிகளை, நம்முடைய சுற்றுச்சூழல்களை பாதுகாப்பாக, சுத்தமாக, ஒழுக்கமாக வைத்திருப்பதும் இஸ்லாம் தான் என்பதை உணர்ந்து கொள்வோமாக. எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நன்மைகளை ஏவக்கூடிய இளைஞர் சமூகத்தை நம்முடைய ஊரிலே உருவாக்குவானாக.